பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
இப்போ அந்த பாவம்னு சொல்கிறாங்க, அவங்கன்னா வந்து பாவம்னு சொல்கிறவங்கன்னா ரோட்டில் நடந்து போகிறவங்களா இருப்பாங்களா? கிடையாது. அது மனிதாபிமான அடிப்படையில் அதை வந்து நம்ம காப்பகத்தில் வச்சோ இல்லை அதுக்கான என்ன திட்டமோ அதை நம்ம வகுத்து கொடுத்தா கரெக்டாக இருக்கலாம். அதை விட்டுட்டு வந்து கடிக்குது அதை வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னா வந்து தப்பு தான் அது.
ஆனா சும்மா இருக்கிறவங்க எல்லாரையும் கடிக்க போகாது அது. இப்ப நீங்க கூட நிக்கிறீங்க, உங்க பக்கத்துலயே உட்காந்துட்டு இருக்கு, எதனா பண்ணுச்சா உங்கள? எதுவும் பண்ணல. அதை அதை சீண்டுனாதான் அது திருப்பி கடிக்க போகும்.
Stray dogs are menace to the society. அதை எராடிகேட் பண்ணணும். If they are dog lovers, let them keep as many dogs as possible in their house. It should not be a public uh, nuisance.
மூணு நாலு ஒன்றா சேர்ந்துக்குதுங்க. இப்படி கடகடன்னு ஓடுதுங்க, இப்படி கடகடன்னு ஓடுதுங்க. நம்ம மூச்சு இருந்தால் நம்ம கல் எடுத்து அடிக்கிறோம், தெருத்துறோம், கொம்பால் அடித்து தெருத்துறோம், ஓடிடுதுங்க, திருப்பின்னு வந்துடுதுங்க.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்குன்னு சில பேர் கொந்தளிக்கிறாங்க. ப்ளூ கிராஸ் கொந்தளிக்கிறாங்க. கொந்தளிக்கலாம் எனக்கு கரெக்டு ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த ப்ளூ கிராஸ் கொண்டே ஒரு அடைக்கலம் கொடுங்க. தெரு நாய்களை ப்ளூ கிராஸில் கொண்டு போய் ஒரு ஒரு காப்பகம் மாதிரி கொண்டு போய் பண்ணுங்க. ஒன்றும் வேணாம்னு சொல்லலை. நாங்கள் ப்ளூ கிராஸ் நாங்கள் குறை சொல்ல விரும்பலை. நீங்கள் ம விலங்குகள் மேலே அனுதாபம் காட்டுங்க, அதே இது மனிதர்கள் மேலே கொஞ்சம் அனுதாபம் காட்டுங்க.
புரியுதா? நைட்டில் அந்த வண்டி பைக் பின்னாலே ஓடி வந்தார். ஓடி வந்து கீழே உழுந்து ரெண்டு காலுமே போச்சு. அப்படி ஒரு மனுஷன் வாழ முடியுமா சொல்லு? ஏன் இந்த நாய்ங்களை பிடிச்சின்னு போனால் என்ன இவன்?
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இந்தியா முழுவதுமே தெருநாய்கள் தொடர்பான மிகப்பெரிய ஒரு விவாதம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கு. சமீபத்துல கூட நீதிமன்றங்கள் இந்த தெருநாய் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற நிறைய உத்தரவுகளை பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த உத்தரவை எதிர்த்து நிறைய விலங்குகள் ஆர்வலர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் ஒரு பக்கம் நடைபெறுது. இன்னொரு பக்கம் இந்த தெருநாய்க்கள்னால பொதுமக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. வண்டியில போறவங்க நிறைய பேர் இந்த தெருநாய்க்கள்னால விபத்துகளும் உள்ளாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம சிறு குழந்தைகள் நிறைய பேர் இந்த தெருநாய்க்கள்னால பாதிக்கப்பட்டு மற்றும் உயிரிழப்புகளும் நிறைய நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் நிலவி இருக்கு. உண்மையாகவே இந்த தெருநாய் தொடர்பான விஷயங்கள் மக்களினுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கு அப்படின்றத பத்தி இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரீட் டாக் சம்பந்தமான விஷயங்கள் இப்போ இந்தியா முழுக்கும் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து நாய்கள் பாவம் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து நாய்க்கடினால குழந்தைகள்லாம் பாதிக்கப்படுதுன்றாங்க. இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
சார், ஸ்ட்ரீட் டாக் வந்து டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதனால வந்து ரோட்டில் இருக்கிற மக்கள் நடமாடுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அச்சுறுத்தலாக இருக்குது. அதுங்களை வந்து தனியாக ஒரு காப்பகத்தில் எடுத்துன்னு போயிட்டு வச்சு அதுக்கு வேண்டியதை செஞ்சிட்டாலே போதும். இங்கே வந்து சாமானிய மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இப்போ பசங்க ஸ்கூலுக்கு போகுதுங்க, கடிக்குது. இல்லை இப்போ வேலை செய்கிறவங்க, ரோட்டு வேலை செய்கிறவங்க, காலையிலே தனியாக போகிறவங்க பசங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களால எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது அதை. இப்போ அந்த பாவம்னு சொல்றாங்க, அவங்கன்னா வந்து பாவம்னு சொல்றவங்கன்னா ரோட்டில் நடந்து போறவங்களா இருப்பாங்களா? கிடையாது. அது மனிதாபிமான அடிப்படையில் அதை வந்து நம்ம காப்பகத்தில் வச்சோ இல்லை அதுக்கான என்ன திட்டமோ அதை நம்ம வகுத்து கொடுத்தா கரெக்டாக இருக்கலாம். அதை விட்டுட்டு வந்து கடிக்குது அதை வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னா வந்து தப்பு தான். அது
கவர்மெண்ட் சைட்ல இருந்து இது ஒரு தீ- தீவிரமான ஆக்ஷன் எடுக்கணும்ன்றீங்களா?
எடுக்கணும் தான் சார் அது. அதனால வந்து உயிர் உயிருக்கே ஆபத்தான நிலைமை வரும்போது மனுஷ உயிர் தான் நம்மளுக்கு முக்கியம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் விலங்குகளுக்கு நம்ம இது பண்ணணும். ஃபர்ஸ்ட் மனுஷங்க தான் முக்கியம் நம்மளுக்கு.
சில நாய் நாங்களும் தான் வளர்க்குறோம், எங்கள் சித்திங்கெல்லாம் வளர்க்குறாங்க. பயமா நேற்று கூட வளர்த்த நாயே கச்சிச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்டாண்டில் எட்டுன்னு வச்சுருந்தாங்க. அதனால் ஊசி கீசி போட முடியாது, முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா வெறி பிடிக்காத அளவுக்கு என்ன ஒன்று பண்ணுங்க.
நிறைய இடத்துல இந்த மாதிரி இருக்கும் பிரச்சனை. நீங்க போற இடத்துல
இந்த இடத்துல இல்லை, ஆமாம் இருக்குது. வளர்க்குற நாய் ரோட்டில் வளர்க்குற நாய் மோஸ்ட்லி அப்படி கிடையாதுப்பா. நாங்கள் வளர்க்குற நாய் வந்து ஸ்பீடாக போகிறாங்களே, போகிறவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பண்ணுது. அது தெரியும் என்னவோ தெரில, நாங்கள் பார்த்துக்குறோம். இப்போ தான் நாங்கள் அந்த மெட்ரோ அண்ட போகலாங்க, ரெண்டு நாய் இருக்கும். நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு போட்டு பாருங்க, உங்களை சுற்றி சுற்றி வரோம். அதனால் எல்லாம் நாய்ங்களெல்லாம் குறை சொல்ல முடியாது, அதுவும் நான் ஜீவ நான் இருக்குது.
ஆனா சில பிரச்சனைகள் இருக்கு.
ஒரு ஊசி போடலாம், இல்லைன்னா ஆப்ரேஷனு அது போல் என்ன ஒன்று பண்ணலாம்.
ம்.
இந்த இடத்துல நாய்ங்க இருக்கதான் செய்யுது. தெரு நாய்ங்க, நாங்க தெரு நாய்ங்களே வீட்டுங்களில் சாப்பாடு போடுவோம், எல்லாம் செய்வோம், இருக்கதான் செய்யுது. ஆனா சும்மா இருக்கிறவங்க எல்லாரையும் கடிக்க போகாது அது. இப்ப நீங்க கூட நிக்கிறீங்க, உங்க பக்கத்துலயே உட்காந்துட்டு இருக்கு, எதனா பண்ணுச்சா உங்களை? எதுவும் பண்ணல. அதை அதை சீண்டுனாதான் அது திருப்பி கடிக்க போகும். நாயினோட குணம் குலைக்கும், உரு உருன்னும். மனுஷன் செய்யலாமா அதை? அது எங்கேயோ உக்காந்துட்டு இருக்கும். அதுங்களை பார்த்து ஹெய் ஷூ உர் உருன்றானுங்க, எங்க முன்னாடியே செய்யறானுங்க. அப்ப அது என்ன பண்ணும்? அதுக்கு தெரியல, உரும்பிக்கின்னு திருப்பி ஓடுது. அவங்க வெறுப்பேத்துறாங்கன்னா கரெக்டா அவங்கள பார்த்து வச்சுக்குது, அடுத்த வாட்டி அவங்கள விட மாட்டேங்குது. இதனால நாய்ங்கள் அதுங்களுக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. இப்போ ஒரு நீங்க ஒரு சாப்பாடு வச்சீங்கன்னா, ரெண்டு நாள் சாப்பாடு வச்சீங்கன்னா, மூணாவது நாள் நீங்க வந்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து நிற்கும் அது. அதுதான் நாயினோட குணம். ஆனா வந்தாங்க, கவர்மெண்ட்ல இருந்து ஏத்திட்டு போறதுக்கு வந்தாங்க, வந்து பார்த்தாங்க, புடிச்சாங்க. நான் போய் கேட்டேன், இப்ப கொண்டு போறீங்களே எங்க எடுத்துட்டு போய் விடுவீங்க அப்படின்னு நான் கேட்டேன். எதனா பண்றீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவங்கள கொண்டு போய் கார்பரேஷன்ல இருந்து வந்தாங்க. நான் அவங்க என்ன சொன்னாங்க, இல்லப்பா இல்லக்கா ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்து எங்க எடுத்துட்டு போகணுமோ அங்கேயே விட்டுற சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் ஏற்கனவே பண்ணியிருந்த நாயா இருந்தா என்ன பண்ணுவீங்க? அதை கொண்டு போக மாட்டோம், ஆனா நீங்க தூக்கிட்டு வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க, ரேபிஸ் இன்ஜெக்ஷனு, உனிக்கி அது சொ சொறி எதுவுமே வெறி எதுவும் பிடிக்காத அளவுக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க ஒரு மூணு நாய் நான் கொண்டு போய் போட்டுருவேன். ஆனால் மீதி இருக்க நாய்ங்களை எப்படி கொண்டு போகிறது, எதாவது அப்போ அவங்க தான் கொண்டு போய் போடணும். கொண்டு போகிறது பெருசு இல்லை, குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கிட்டா போதும்.
பாவம் ஒரு பையன் பைக் ஓட்டினான், இந்த குழந்தை அப்படியே நாய் குறுக்கில் வந்து நாயை பார்த்து பயந்து அந்த புள்ள இதுவாயிடுச்சு. கால் நடக்க முடியாது, இன்னும் கூட ஆஸ்பத்திரியில் இருந்தான் அந்த பையன்.
குறிப்பா இந்த ராயப்பேட்டை பகுதியில அதிக நாய் பிரச்சனை இருக்கு.
ஆமாப்பா, பிரிட்ஜாண்டா நிறையா இருக்குது.
போகிறவங்கள வரவங்கள சும்மா கொலைக்குதுங்க.
ஆ.
சல்லு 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 சல்லுன்னு கொலைக்குதுங்க.
ம்.
மூணு நாலு ஒன்றா சேர்ந்துக்குதுங்க.
ம்.
இப்படி கடகடன்னு ஓடுதுங்க, இப்படி கடகடன்னு ஓடுதுங்க.
ம்.
நம்ம மூச்சு இருந்தால் நம்ம கல் எடுத்து அடிக்கிறோம், தெருத்துறோம், கொம்பால் அடித்து தெருத்துறோம், ஓடிடுதுங்க.
ம்.
திருப்பினும் வந்துடுதுங்க.
ம்.
திருப்பினும் வந்து கொலைக்குதுங்க. எங்கே இந்த சந்தில் ஒரு நாலஞ்சுக்குது, இந்த சந்தில் நாலஞ்சுக்குது.
ம். ம்.
இதுங்களை பிடிச்சின்னு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஸோ கவர்மெண்ட் அந்த நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, சொல்றீங்களா?
ஆமாம், நடவடிக்கை எடுக்கிறாங்களா? எங்கே எடுக்கிறாங்க? சல்லு சல்லுன்னு.
இல்ல, உங்களுக்கும் இதனால பாதிப்பு உண்டாயிருக்கா நாய்கள்னால அந்த மாதிரி?
எங்களுக்கு பாதிப்பு இல்லை, எங்களுக்கு பாதிப்பு இல்லை.
ம். ஆனா குழந்தைங்களுக்கு ஆகுது.
ஓ ஒன்று தான் சின்ன குழ ஒரு அஞ்சு வயசு பொண்ணு நேற்று தான் ஆச்சு.
ம். ம்.
அது அந்த நாய் தூக்கின்னு போய் போட்டாங்க.
ம்.
இங்கே இருக்கக்கூடாது, வச்சிருக்கக்கூடாது, தூக்கின்னு போய் கடாச்சிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற நாய்களை பிடிச்சின்னு போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதுதான் it's a big problem for the society.
நீங்க சொல்லுங்க. ம்.
So the government should take suitable steps to eradicate all the stray dogs.
இல்ல, நீங்க பார்த்த வரைக்கும் உங்க ஏரியாவுல யாராவது கடிக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனை?
நிறைய நடந்திருக்கு. நிறைய incidents are there. Stray dogs biting even small children.
ம்.
Such things do happen. So as early as possible, government should take steps to uh, eradicate this stray dog menace.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நிறைய பேர் வந்து டாக் லவர்ஸ் சொல்லுவாங்க, நாய்கள் வந்து பாவம், அது என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
Point of view, அவங்க வீட்டில் நாய் வச்சுக்கிட்டோம். Stray dogs are menace to the society. அதை eradicate பண்ணோம். If they are dog lovers, let them keep as many dogs as possible in their house. If the uh, it should not be a public uh, nuisance.
நிறைய இருக்குது இங்கே, எக்கச்சக்க நாய் இருக்குது. நாய்ங்க போகிறத பார்த்தாவே பயமாக இருக்குது. எங்கள் குழந்தைங்க வந்து எங்கன்னா கடிச்சு கடிச்சிட போகுதுன்னு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. நிறைய நாய் சுற்றுது. பிள்ளைங்களை இப்படி போக விட மாட்டேது, இப்படி வர விட மாட்டேங்குது. தேத்தினே ஓடியாருது வருது. நாய் தான் நிறைய இருக்குது. நாயெல்லாம் பிடிச்சி தூக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தெருநாய் இல்லை, இவங்க அழுகுறாங்க. இந்த நாய் வந்து இவங்க உக்காருனால படுத்துக்குது. யாருன்னா ஆஃபீஸரு பெருக்குறவங்க என்ன பண்ணால் கடிக்குது. அதனால் வந்து ஆமாம், அதனால் இவங்க கேட்டால் இவங்க சண்டை போடுறாங்க. ஒரு நாள் போல் சண்டை. நீங்கள் ஒரு நாள் இல்லை, நாப் நாற்பது அஞ்சு ஆறு ஆறு ஏழு நாள் இருக்குது. போகிறவங்கள வரவங்களெல்லாம் குலைக்குது. என்ன கச்சா நாளைக்கு எதை பாடு, ஏன்னா குழந்தை வச்சுக்கிறாங்க. அதனால தான் பிரச்சனை. குழந்தைங்கள போகிறவங்களெல்லாம் கடிக்குது, போகிறவங்களாம் கடிக்குது. ஆஃபீஸுக்கு போகிறவங்க, அது மாதிரி ட்ரெயினில் ஏறுங்க, எல்லாமே போகிறவங்களாம் கடிக்குது. அதேமாரி ஆஃபீஸர் போகிறவங்கள, வக்கீல் போகிறவங்கள, பேங்க் மாட்டவங்களெல்லாம் கடிக்குது.
இல்ல, மெயினா எல்லாரும் சொல்றது அதுதான், குழந்தைகளை கடிக்குது, அது ரொம்ப முக்கியமா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்க.
அது வெ- வெளி இடத்துல எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு நாய்ங்க தான்.
குழந்தைங்களுக்கும் சரி, இந்த இடத்துல இருக்கவங்க இப்ப இவ்வளோ பாத்திரம் வெளியில போட்டு படுக்கிறோம், ஒண்ணு கூட மிஸ் ஆகாது. காரணம் இவங்க தான். இந்த இடத்துல நம்ம இடத்துல இதுல இருந்து இந்த வரைக்கும் மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர் தான் காரணம். அவங்க குலைக்கிற சவுண்டு கேட்டா வெளியில வந்து பார்த்தா யாருன்னா ஒருத்தர் வருவாங்க. இந்த பக்கமா போங்க வாங்க, எதுவுமே பண்ணாது. அந்த நம்ம இருக்க சைடு வந்துன்னு போயிட்டு இருந்தா கண்டிப்பா குலைக்கும். அதனோட குணமே அதுக்கு அதுக்கு என்ன சொல்ற, நாய்னா நன்றி உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அதனோட குணம் தானே. சாப்பாடு போடுறவங்களுக்கு அதுக்கு நன்றியோட இருக்கிறது. அதுக்கு என்ன காட்டும், எப்படி காட்ட தெரியும்? அப்படிதான் காட்டும், பாதுகாப்புல தான் காட்டும். நாங்க குழந்தை மாதிரி வளர்க்குறோம்.
இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட்டை விட இந்த நாய்க்கடி தான் அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குது. மேக்சிமம் வந்து சர்வே எடுத்தீங்கன்னா, போலீஸ் ரிப்போர்ட்லேயே எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது பத்து கேஸ்லேருந்து ஐம்பது கேஸ் வரலும் மினிமம் மேக்சிமம் இதுதான் அதிகமாக இருக்கும். இந்த நாய்க்கடி நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த சி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முப்பது பேர்னாவது விழுவாங்க. அது எத்தனை மணிக்கு? நைட்டு பதினோரு மணிக்கு மேலே இருந்து ஒன்றரை மணிக்குள்ளே பாருங்க, மேக்சிமம் ஒரு முப்பது பேர்னாவது விழுந்திருப்பாங்க அந்த நாயினால். இதை வந்து மாநகராட்சி எவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொண்டாலும் ஒரு நாளில் வருவாங்க. அவங்க வரையில இந்த நாய்க்கு பூரா எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிற வண்டியில் அப்படியே தேடிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆமாங்க, இந்த தெருவெல்லாம் ஃபுல்லாக தேடினங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு ப்ரொசீஜராக, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் வெளிநாட்டுகளில் நாயே யூஸ் தெரு நாயே கிடையாது. ஆனால் வீட்டுக்குள்ள இருக்க நாய்களுக்கு லைசன்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் இந்தியாவில் அந்த கலாச்சாரத்துக்குள்ள வந்து நம்ம மாற்றணும். சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்குன்னு சில பேர் கொந்தளிக்கிறாங்க, ப்ளூ கிராஸ் கொந்தளிக்கிறாங்க. கொந்தளிக்கலாம் கரெக்டு ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த ப்ளூ கிராஸ் கொண்டே ஒரு அடைக்கலம் கொடுங்க. தெரு நாய்களை ப்ளூ கிராஸில் கொண்டு போய் ஒரு ஒரு காப்பகம் மாதிரி கொண்டு போய் பண்ணுங்க. ஒன்றும் வேணாம்னு சொல்லலை. நாங்கள் ப்ளூ கிராஸ் நாங்கள் குறை சொல்ல விரும்பலை. நீங்கள் ம விலங்குகள் மேலே அனுதாபம் காட்டுங்க, அதே இது மனிதர்கள் மேலே கொஞ்சம் அனுதாபம் காட்டுங்க. ஒரு குழந்தை செத்துருக்கு, எனக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஜினியர் செத்துருக்காரு. ஆறு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து ஆறு கோடி ரூபா இன்னைக்கு அந்த குடும்பம் நடுத்தருவில் நிற்குது, பேங்க் லோனில் மாட்டி. மனித உயிரையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
அதுவே ஒரு வகத்தில் கடிச்சிச்சு, ஒரு உயிர் போச்சுன்னா நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்? நாங்களும் குழந்தை குட்டி வச்சுன்னு படுக்கிறோம். நாலு நாய் தெரு நாய், ஒரு நாய் அவங்க பணம் கொடுத்து வாங்கி வளர்க்குறாங்க, அது குலைக்காது, அவங்க கட்டி போட்டு வளர்க்குறாங்க. மிச்ச நாயெல்லாம் ஒரே அமுக்கலம். நாய் பிடிக்கிறவங்க கிட்ட சொன்னாலும் பிடிக்க மாட்டேன்றாங்க. இதில் ஒரு நாலு அஞ்சாறு நாய்க்குது. மொத்தம் இந்த வட்டாரத்துலேயே பத்து நாய்க்குது. ஜனம் ஒருத்தருக்கு இப்போ தெத்தினே வந்துச்சு, பைக்கில் வந்து ரெண்டு காலம் அவருக்கு அடிபட்டுருச்சு. புரியுதா? நைட்டில் அந்த வண்டி பைக் பின்னாலே ஓடி வந்தார். ஓடி வந்து கீழே உழுந்து ரெண்டு காலுமே போச்சு. அப்படி ஒரு மனுஷன் வாழ முடியுமா சொல்லு? ஏன் இந்த நாய்ங்களை பிடிச்சின்னு போனால் என்ன, இவங்க பிடிக்க மாட்டேன்றாங்களே. சரி, என்னமோ ஒரு ஊரில் ஒரு அஞ்சு குழந்தைங்க செத்து இருக்குதான் நாய் கடிச்சு.
நேற்று நடந்த கதை.
இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, எதிர்பார்க்குறீங்க?
யாரும் எதுவும் செய்ய மாட்டேன்றாங்களே சார். நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் என்ன பேச முடியும்? ஒரு வீடு வாசல் இருந்தால் கும்பலாக சேர்ந்து பேசலாம். நாங்கள் எதுவும் இந்த பூ கட்டினா எங்களுக்கு சோறு இல்லைன்னா இல்லை. நாங்கள் எது போய் பேச முடியும்?
பட் நானும் நான் என்னோட பர்சனல் இது வந்து வண்டியில் போகும்போது பைக் நாய்க்கு தெருத்தும் போது கொஞ்சம் இதுவாக இருக்குது.
எ- எத்தனை தடவை சார் இந்த மாதிரி நடந்திருக்கு நீங்க போறப்போ?
ரெண்டு நாள் முன்னாடி கூட நடந்தது.
இப்போ கவர்மெண்ட் சைடுல இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க சார்? இந்த நாய்களை எடுத்துட்டு போறதோ அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்கறீங்களா? அந்த ஆக்ஷன் எடுக்க
எடுத்துகிட்டு போகலாம். பட் அதுக்காக அதுங்களை சாகடிக்கணும்லாம் சொல்லலை.
ம்
எடுத்துகிட்டு போய் ஏதாவது பண்ணி சே காப்பாற்றுறதுல வச்சு இது பண்ணலாம், சேவ் பண்ணலாம்.
காப்பகத்துல
இப்படி கொண்டு போய் இந்த டைமுக்கு கடிக்க ஆரம்பிக்கிற டைமுக்கு நீங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்றீங்கல்ல. இப்ப தெரு நாய் போய் புடிங்க புடிங்கன்னு எல்லா இடத்துலயும் ஆர்டர் போட்டு அனுப்புறீங்க. அது ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி தெரு நாய்ங்களை கொண்டு வந்து நீங்களே இன்ஜெக்ஷன் போட்டு போயிடலாமே. ஏற்கனவே போட்டு தானே போயிருந்தீங்க அந்த மாதிரி. இப்ப இந்த பிரச்சனைன்னு வரப்ப தானே நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்க. அதுக்கு வெறி ஏறுதுன்னா சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்ல, அது எப்படி கேட்கும்? அப்படிதான் கேட்கும். அதுக்கு கேட்க தெரியுது, கடிச்சு ஓடி போய் அது கடி ஓடியாறத பார்த்தா கடிக்க வருதுன்னு சொல்லுவோம். பசியில கூட தெரிஞ்சிட்டு வரும். அதுக்கு எதுவுமே தெரியாது. அது என்ன பண்ணும்? அது பசினா அப்படிதான் கடிக்க தான் ஓடியாரும். நீங்க ஒரு ரெண்டு பிஸ்கெட் வாங்கி போடு பாருங்க, அடுத்த வாட்டி உங்ககிட்ட குலைச்சிட்டு வர்றது வாழை ஆட்டிட்டு வந்து நிற்கும். இவங்க கிட்ட போய் நின்னா நம்மளுக்கு எதனா சாப்பாடு போடுவாங்க. அதுக்கு கேட்க தெரியல. அதுக்கு கேட்க தெரியலன்னா குலைக்கும், ஓடியாரும், சீண்டி க கடிச்சு கேட்க தான் செய்யும். நம்ம அதுக்குரியதை நம்ம குத்தனா அது எல்லாராலையும் போட முடியாது, இருக்கப்பட்டவங்க போடலாம் இல்லையா?
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.